அருள் பெரும் ஜோதி, அருள் பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருள் பெரும் ஜோதி. இன்று சித்தர் திருமூலர் கருக்கடை வைத்தியம் 600 என்ற நூலிலிருந்து பாடல் 168 மற்றும் 169ஆம் பாடலை காண்போம். மூலிகையை கருப்பேற்றுதல், அதாவது கற்ப மருந்து செய்வதற்கு மூலிகையை கருப்பேற்றுதல். மூன்றாம் தரத்தில் முக்கால் கருப்பாகும் மானான சித்தர் களங்கங்கு செய்வது வேணான செடிகள் வெண்மை கருப்பாகும் ஊனவே செய்து உண்ட உத்தமர் தான் கேளே. மூன்றாம் தரமான முக்கால் கருப்பான மூலிகைகளை முறைப்படி செய்வதால் முழு கருப்பாக மாறிவிடும். உத்தமர்களுக்கே இம்முறை பலிதமாகும். இப்போது யார் யார் எத்தனை கர்ப்ப மருந்துகள் சாப்பிட்டார்கள் என்று பாடலில் திருமூலர் சொல்கிறார். கேளு சதாசிவன் கெடி 7 லட்சம்தான், நாளும் மகேசுரன் நாள் 3 லட்சம்தான், ஊழிய ஈசன் உயர் 2 லட்சம்தான், வாழியான் உண்டது 50,000 தானே. சதாசிவன் 7 லட்சம் கற்ப மருந்துகளையும், மகேஸ்வரன் 3 லட்சம் கற்ப மருந்துகளையும், ஈசன் அதாவது சிவபெருமான் 2 லட்சம் கற்பங்களையும், திருமால் அதாவது விஷ்ணு 50,000 வகை கற்பங்களையும் உண்டார்கள் என்று திருமூலர் கருக்கடை வைத்தியம் 600 என்ற நூலில் காணப்படுகிறது. அருள் பெரும் ஜோதி, அருள் பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருள் பெரும் ஜோதி.